கெட்டவன் சொல்றதுல ஒரு மாசு இருக்குல்ல, இருக்கா இல்லையா?
ஒண்ணு கும்பிடுவீங்க, இல்லைன்னா கூப்பிடுவீங்க, நடுவுல எதுவுமே கிடையாது. பெண்ணியம் பெண்ணியம்னு பேசிக்கிட்டு இருக்கிறோமே ஐயா, ரெண்டு புருஷன் வச்சுக்கிற சுதந்திரம்லாம் வேணாம் ஐயா. எல்லாவற்றுக்கும் மேலாம எது பெண்கள் செஞ்சாலும் செய்யும் பொழுது அவளுக்கு என்ன தெரியும், அவ எப்படி மேல வந்தா தெரியாதா? ஒருத்தர் Facebookல எழுதினாரு, பத்திரிகையாளர்கள்லாம் எப்படி மேல வந்தாங்க தெரியாதா அப்படின்னு எழுதினாரு. சமூகத்துல நடக்கிறதெல்லாம் சினிமாவா எடுக்க முடியுமா? அயனாவரத்துல நடந்ததை சினிமாவா எடுத்தா அதுக்கு நீங்க என்ன பேர் வைப்பீங்க? சினிமானா பேர் வைப்பீங்க? பொள்ளாச்சியில நடந்ததை சினிமாவா எடுக்க முடியுமா? அடங்கமறு படத்தோட கதையே அதுதான். ஆனா பொள்ளாச்சியில நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வாட்ஸ்அப்ல திருட்டுத்தனமா பார்த்தோமே, அந்த வீடியோக்களை நாம சினிமாவா எடுத்துட முடியுமா? சினிமாவில கவர்ச்சி நடனம் ஆடுறதுனால எல்லாருக்கும் வந்து அப்படியே உணர்ச்சி உந்துதல்ல சமூகம் கெட்டு போயிடுது. கவர்ச்சி நடிகைகளை பார்த்து தான் கற்பழிக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கவே முடியாது. உங்களால ஒரு சராசரி படத்தை பார்க்க முடியலன்னா வேணாம், நீங்க டோரா கார்ட்டூன் பார்த்துக்கிட்டு வீட்டுல இருங்க, வராதீங்க யாரும் சினிமா பார்க்க. என்னால எதுவுமே அதுல ஒரு வார்த்தை கூட திருப்பி இந்த இடத்துல சொல்ல முடியல. அப்படி அச்சில ஏற்றவே முடியாத வார்த்தைகளை ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை இல்லை, இருபது நிமிஷம் அந்த மாதிரி மட்டுமே ஒருத்தன் பேசி தேர்தல் பரப்புரை பண்ணியிருக்கிறான். இன்னைக்கு ரெண்டு பொண்டாட்டிய வச்சுட்டு அவன் அவன் பயங்கர கெத்தா நடந்து போறான் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் அவன் இல்ல, அதுக்கு காரணம் அவனை விட்டு போகாம இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பெண்கள். தமிழகத்துல ஆஹ் அபார்ஷன் பில் கிடைக்குது, ஆனா கருத்தடை மாத்திரை பேண்டு தெரியுமா? இல்ல ஒழுக்கமே எய்ட்ஸ் வந்தாதான் நீங்க வந்து காண்டம் விழிப்புணர்ச்சி நடத்துவீங்களா? பொள்ளாச்சியில ஏறக்குறைய இருநூறு பெண்கள் வந்து சின்ன பின்னப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த இருநூறு பெண்கள் எப்படி வந்துச்சு? முதல்ல முதல்ல ஏமாந்த பொண்ணு வெளியே வந்து சொல்லல, நீ என்ன உடை போட்டிருந்த, நீ என்ன சைகை செஞ்ச, நீ எத்தனை மணிக்கு வெளியே போன, ஆஹ் நீ சரக்கு அடிச்சிருந்தியா, இப்படி பெண்ணையே வந்து தவறு சொல்றக்கூடிய ஒரு சமுதாயத்துல இருக்கும். நேத்து குஷ்பு ஒருத்தங்களா அடிச்சிட்டாங்க. உடனே பின்ன சினிமாவில எத்தனை தரம் பார்த்திருப்பான், அவனுக்கு வந்து இது வந்து ஒரு இதுதானே, எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்திருப்பான், இப்ப மட்டும் பெரிய உத்தமி மாதிரி அடிக்கிற ஏன்யா இதையெல்லாம் பேசுறா, வெக்கங்கெட்டு பேசுறா அப்படிங்கிற பேரும் எனக்கு வரும். தமிழ் சினிமா துவங்கிய காலத்திலிருந்து மிக அழகான தமிழ் பெண்கள் சினிமாவுக்கு வர தயங்கிய காலத்தில் கூட ஒரு ஒரு கே பி சுந்தராம்பாள், ஒரு டி ஆர் ராஜகுமாரி போன்றவர்கள் நாடக உலகத்திலிருந்து வந்தவங்க நிறைய பேர் தமிழ் பெண்கள் வந்திருக்காங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் அப்படின்னு நாம ஒதுக்கினா கூட அதுக்கப்புறம் டி ஆர் ராஜகுமாரி போன்ற பல அழகான தமிழ் கதாநாயகிகள் நம்முடைய தமிழ்நாட்டில் கோல் வச்சு இருந்திருக்காங்க. இந்த கலர் படம் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பா இருந்தாலும் அது என்னவோ தப்பு. ஏன்னா எல்லாருமே வந்து பார்க்கும் பொழுது கதையை மட்டும் காப்பி அடிக்கிறது இல்லை, அப்படியே லுக்கையும் காப்பி அடிக்கிறது. ஹாலிவுட் கதை, அதுல ஹாலிவுட் ஹீரோயின் போட்டிருந்தா அந்த ஹாலிவுட் ட்ரெஸ்ஸு, ஹாலிவுட் மேக்கப்பு, மேக்கப்பே கூட வெள்ளை கலர்ல தான் வரும், நம்முடைய இந்திய கலருக்கு சூட்டபுளாக வராது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வெள்ளைக்காரன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்னு பல இரநூறு வருடங்களாக அடிமைப்பட்டு இருந்த அந்த ஒரு ஆண அடிமை மனப்பான்மை மறையறதுக்கு கா கொஞ்சம் கம்மியான கொஞ்சம் நேரம் அதிகமாகும், காலம் அதிகமாகும். அந்த மாற்றத்தை சினிமாவில் உண்டு பண்ணது உண்மையான ரொம்ப யதார்த்தமான கதாநாயகிகளை கொண்டு வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா பலர் இருக்காங்க. இப்போ சிறிது நாட்களே ஆச்சு, நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அவரை. இயக்குனர் திரு மகேந்திரன் அவர்கள். அவருடைய கதாநாயகிகள்லாம் பார்த்தீங்கன்னா சோபா, அஸ்வினி, சுகாசினி மேடம் எல்லாருமே வந்து ரொம்ப யதார்த்தமான உண்மையான ஒரு லுக்கில் இருப்பாங்க. நம்முடைய தமிழ் உருவத்துக்கு ரொம்ப சரியான பெண்களாக இருப்பாங்க. தமிழ் பெண்கள் தான் சோபா, சுகாசினி, அஸ்வினி மேடம் பற்றி தெரியல, I think she's Malayali. எல்லாருமே வந்து ரொம்ப ரியலாக இருப்பாங்க. அதே போல் பாலச்சந்தர் அவர்கள், பாலச்சந்தர் அவர்கள் சரிதா, சுஜாதா, இப்படி நிறைய பேர், லலிதகுமாரி, இப்படி நிறைய பேரை அவர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. லேடிஸில் சொல்கிறேன், ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து ஆரம்பித்து பிரகாஷ்ராஜ் வரைக்கும் கருப்பான அழகர்களை தமிழ்நாட்டுக்கு பரிசாக தந்து கொண்டே இருந்த ஒருத்தர். இதுல தானும் கருப்பு, தன்னுடைய மகனும் கருப்பு, மனோஜுக்கு ஜோடி ரியாசன் ஆரம்பிச்சு வச்சது இந்த இம்போர்ட்டட் ஹீரோயின்ஸ், வடக்கத்தி இறக்குமதி ஹீரோயின்ஸ் ஆரம்பிச்சு வச்சு ஹீரோயின்னா சுத்தமா தமிழ் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை ஏதோ ஒரு வகையில ஆரம்பிச்சு அந்த அந்த கலாச்சாரத்தை ஆரம்பிச்சது டைரக்டர் சார் தான். ராதிகாங்கிற ஒரு மிகப்பெரிய திறமையை தவிர மற்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெளேர்னு இருப்பாங்க. ரத்தி, ரோகிணி, ராதா. ராதா வந்து ஒரு நல்ல அழகு, நம்முடைய நம்முடைய உள்நாட்டு அழகு. பட் மற்ற எல்லாருமே வந்து இன்னைக்கு வரைக்கும் காஜல் அகர்வால் வச்சு படம் எடுத்திருக்காரு. எனக்கு தெரியும் சுகன்யா, சுகன்யா தமிழ் பொண்ணு தான், ஆனால் வெள்ளை இல்லை இப்படி. அதனால எனக்கு அவர் மேல அந்த குற்றச்சாட்டு கண்டிப்பா உண்டு.
ஏங்க கருப்பு வெள்ளை படமா எடுத்தாரு, கலர் படம் தானே எடுத்தாரு. ஆஹ் அதுதான். அதனால் எதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன்னாங்க, ஆஹ் இன்னைக்கு சினிமா வந்து நிஜத்தை பார்த்து தானே சினிமா. எல்லாரும் சொல்லுவாங்க சினிமாவை பார்த்து சமூகம் கெடுது, சினிமாவை பார்த்து சமூகம் கெடுது. இல்லை, சமூகத்துல நடக்கிறதெல்லாம் சினிமாவா எடுக்க முடியுமா? அயனாவரத்துல நடந்ததை சினிமாவா எடுத்தா அதுக்கு நீங்க என்ன பேர் வைப்பீங்க? சினிமானா பேர் வைப்பீங்க? அதுக்கு சைல்டு போர்னோகிராஃபின்னு பேர் வைப்பீங்க, கரெக்டா? பொள்ளாச்சியில நடந்ததை சினிமாவா எடுக்க முடியுமா? அடங்கமறு படத்தோட கதையே அதுதான். ஆனா பொள்ளாச்சியில நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வாட்ஸ்அப்ல திருட்டுத்தனமா பார்த்தோமே, அந்த வீடியோக்களை நாம சினிமாவா எடுத்துட முடியுமா? ஹாசினி விஷயத்தை நாம சினிமாவா எடுத்துட முடியுமா? அதெல்லாம் யோசிக்க முடியுமா? அப்படி சினிமாவா எடுத்தா அதை யாராச்சும் ஒரு நாளா பார்ப்பாங்களா? இல்ல. சமூகத்துல இருக்கக்கூடிய வக்கரங்களை எடுக்கிற அளவுக்கு சினிமாக்காரனுக்கு தைரியம் இல்லை. ஆனா பாரதி ராஜா ஆரம்பிச்சு வச்ச வித்து அதுக்கப்புறம் இன்னைக்கு சங்கர் வரைக்கும், சங்கர் ஒரு படி மேல போய் எமி ஜாக்சனையே பாவாடை தாவணியில காமிச்சிடுறாரு. ஏஎல் விஜய் வந்து அவங்கள வெள்ளைக்கார அம்மாவா காமிச்சாரு. மற்ற எல்லா இயக்குநர்களும் அந்த அம்மாவை பாவாடை தாவணியில காமிச்சு இவங்க தான் தமிழ் அழகு அப்படிங்கிற அளவுல நம்மள மூளை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து அதுதான் இன்றைய சினிமா மக்களை திசை திருப்பும் ஒரு விஷயம், பகுத்தறிவு பேசக்கூடிய ஒரு சினிமா ஒரு கருவியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கும் இந்த மாதிரி பாசாங்குகளை மட்டுமே பரப்பி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல மட்டும்தான் எனக்கு வருத்தம் உண்டு. மற்றபடிக்கு சினிமாவில் கவர்ச்சி நடனம் ஆடுறதுனால எல்லாருக்கும் வந்து அப்படியே உணர்ச்சி உந்துதல்ல சமூகம் கெட்டு போயிடுது, கவர்ச்சி நடிகைகளை பார்த்து தான் கற்பழிக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கவே முடியாது. ஏன்னு கேட்டா அப்படி அங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு வர்ற உணர்ச்சியை நீங்க எங்க கொண்டு போய் காட்டுவீங்க? குழந்தை மேலையா? ஆ, குழந்தைய பார்த்தா உங்களுக்கு ஏன் அந்த படத்திலேயே வந்து குழந்தைகள் ப சினிமாவெல்லாம் பார்க்க மாட்டீங்களா நீங்க? உங்களால முடியலன்னா பார்க்காதீங்கங்க. உங்களால ஒரு சராசரி படத்தை பார்க்க முடியலன்னா வேணாம், நீங்க டோரா கார்ட்டூன் பார்த்துக்கிட்டு வீட்டுல இருங்க, வராதீங்க யாரும் சினிமா பார்க்க. உங்களுடைய சுய கட்டுப்பாடை இதை மக்களுக்கு சொல்றேன், மக்களுடைய எல்லா குற்றங்களுக்கும் சினிமாவை வந்து ஒரு அளவுகோலா வச்சு அதை குற்றம் சாட்டுறதுங்கிறத நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நிறுத்தி தான் ஆகணும். அதுக்கு பத்திரிகை உல உலக ச சொந்தங்கள் கண்டிப்பாக துணை நிற்கணும். ஒரு சுவாரஸ்யத்துக்காக சினிமாவை பத்தி கொச்சையா எழுதுறது ஓகே, பட் அதுல எது கொச்சை அப்படிங்கிறதுலயே எனக்கு வேறுபாடு இருக்கு. காதல் காட்சியில இதை தான் நான் ஒரு வாரமா கத்திக்கிட்டு இருக்கேன் கூரை மேல நின்று. காதல் காட்சிகள்ல வாத்தியார் நடிச்சா அது கொச்சையா?
அப்படி கொச்சையா இருந்தா அவர் நடிச்சிருப்பாரா? அதை பல லட்சக்கணக்கானவர்கள் ரசிச்சு பார்த்திருப்பாங்களா? அப்ப என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு ரகசியமா பார்த்துட்டு வெளியே வந்து எல்லாரும் நல்லவங்களா நடிக்கிறோமா? அந்த பாசாங்க நாம ஒழிச்சு கட்ட வேண்டியது. அது வந்து பத்திரிகைகளால ஊடகங்களால மட்டும்தான் அது முடியும். அது ஊடகங்களால மட்டும்தான் முடியும். அந்த பாசாங்கை ஒழிக்கக்கூடிய அந்த பொறுப்பும் உங்ககிட்ட தான் இருக்கு. இதை நான் ஒரு இறைந்து கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா வேற மஷ்ரூம் ஆயிடுச்சு. இந்த சோசியல் மீடியால நல்லதும் வருது, கெட்டதும் வருது. எது நல்லது எது கெட்டதுன்னு கமெண்ட் பண்ற அந்த க அந்த வலிமை நம்ம கையில இருக்கு. ஏதோ ஒரு ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு சினிமாவில பாட்டுக்கு ஆடிட்டாங்கன்னா உடனே ஐயோ ஆடுறாங்க ஐயோ ஆடுறாங்கன்னு சொல்றதெல்லாம் தேவையில்லை. அதை விட நமக்கு இன்னைக்கு யாரோ ஒருத்தர் நாளைக்கு தேர்தல், இன்னைக்கு வந்து என்னால எதுவுமே அதுல ஒரு வார்த்தை கூட திருப்பி இந்த இடத்துல சொல்ல முடியல. அப்படி அச்சில ஏற்றவே முடியாத வார்த்தைகளை ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை இல்லை, இருபது நிமிஷம் அந்த மாதிரி மட்டுமே ஒருத்தன் பேசி தேர்தல் பரப்புரை பண்ணிருக்கிறான். அதை கொண்டு போய் சேருங்க. பெண்ணியம் பெண்ணியம்னு பேசிக்கிட்டு இருக்கிறோமே ஐயா, ரெண்டு புருஷன் வச்சுக்கிற சுதந்திரம்லாம் வேணாம் ஐயா, அதெல்லாம் வேணாம். ஒன்ன வச்சே இங்கெல்லாம் எனக்கு இது கண்ணு மொழி பிதுங்குது, ரெண்டெல்லாம் வேணாம். கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம், பொதுவில் வச்சுக்குவோம். அங்க ரெண்டுனா இங்க ரெண்டு, அது அந்த பொது வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இங்க ஒன்னே போதும், அதுக்கு ஏத்த மாதிரி அங்கேயும் ஒன்னே போதும். அதை மட்டுமே நாம வந்து வலியுறுத்தினாலே போதும். குறைந்தபட்சம் குறைந்த, ஏன்னா பெண்களை பார்த்தீங்கன்னா ஜெயதேவி மேடம் சொன்னாங்க, தாய்மை தாய்மைங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பேரு பெண்களுக்கு மட்டும்தான். அதனால ஐயா அம்மா இல்லம்மா, நூறு கோடி பேர் இருக்கிறோம் இந்தியாவில், போதும் தாய்மைக்கு பேரு தாய்மைக்கு பேருன்னு சொல்லி ஏமாந்ததெல்லாம் போதும். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல மிக நல்ல தாய் அப்படின்னு அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் சொல்றாங்களே தவிர வெளியே வந்து பேர் வாங்கின பெண்கள் அப்படின்னு சொன்னா நான் ஒரு லிஸ்ட் போட்டேன், யாரெல்லாம் பெண்கள் வெளியே வந்து பேர் வாங்கின பெண்கள் டக்குன்னு சொல்லுங்க. மிகப்பெரிய பெண் ஆளுமைகள் பேர் சொல்லுங்க. பாத்தீங்களா பாத்தீங்களா? இவங்களெல்லாம் எல்லாருமே வந்து தங்களுடைய தாய்மை, மனைவி அப்படிங்கிற மகள், இதையெல்லாம் தாண்டி வந்தவங்க தான் வந்து ஒரு இதேதான் அதே தான் நான் சொல்ல வரேன். நான் ஒரு லிஸ்ட் போட்டிருக்கேன். பெண் அப்படிங்கிற அந்த கடமைகளிலிருந்து தாண்டி வந்தது Avvaiyar, Mother Teresa, Jayalalithaa, Queen Elizabeth. இவங்களெல்லாம் நாம பெண்ணா பார்க்கல, பெண் ஆண் அப்படிங்கிற வித்தியாசமே இல்லை. இவங்க ஆணா இருந்திருந்தாலும், மதர் தெரசா ஃபாதர் தெரசாவா இருந்திருந்தாலும் அது ஒரு நோபல் பிரைஸ் வாங்கியிருப்பாங்க. ஔவையார் வந்து அதியமானா இருந்திருந்தாலும் அவங்க ஆத்திச்சூடி படைச்சிருப்பாங்க. அப்ப எங்களுக்கு நீங்க சுதந்திரம்லாம் தர வேண்டாம். எப்படி இந்த கற்பு சுதந்திரம்லாம் தர வேண்டாம், கற்பழிக்காம இருந்தாலே போதும். சுதந்திரம் அப்படிங்கிறதுல ரிசர்வேஷன் தர வேணாம். ஐம்பது பர்சன்ட் ரிசர்வேஷன், முப்பத்தி மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு, இப்படி சொல்லி சொல்லி எங்களை ஏமாத்தெல்லாம் தேவையே இல்லை. மார்க்கில் கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஜாதிக்கு இவ்வளவு மார்க்குன்னு தவணை கொடுக்குறாங்க. பெண்களுக்கு அப்படி எந்த தவணையும் இல்லை. ஆனா ஒவ்வொரு வருடமும் வழக்க வழக்கம் போல மாணவிகள் முதலிடம் அப்படின்னு தான் இன்னைக்கும் நியூஸ்ல வந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா மார்க் கொடுக்க வேண்டாம், கிரேஸ் மார்க் கொடுக்க வேண்டாம், ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டாம். எங்களுக்கு வர்ற வாய்ப்பை தட்டி கழிக்காம, எங்களுக்கு வர்ற வாய்ப்பை மறுக்காம இருந்தாலே போதும். அந்த வாய்ப்புக்கு நாங்க செய்யற வேலைக்கு அதே சரிநிகர் சம்பளம் கொடுத்தாலே போதும். எல்லாவற்றுக்கும் மேலாம எது பெண்கள் செஞ்சாலும் செய்யும் பொழுது அவளுக்கு என்ன தெரியும், அவ எப்படி மேல வந்தா தெரியாதா? ஒருத்தர் Facebookல எழுதினாரு, பத்திரிகையாளர்கள்லாம் எப்படி மேல வந்தாங்க தெரியாதா அப்படின்னு எழுதினாரு. சினிமாவில் பத்திரிகையாளர் எழுதுறாங்க, அந்த நடிகை எப்படி மேல வந்தான்னு தெரியாதா அப்படின்னு. ஏங்க தன்வினை தன்னை சுடாதா? சினிமா நடிகைகள் என்னெல்லாம் பண்ணி மேல வந்தாங்கன்னு ஊடகங்கள் எழுதினா ஊடகங்களை பத்தி ஒரு நடிகர் சொல்றாரு, தன்வினை தன்னை சுடாதா? அந்த அந்த ஒரு மாற்றத்தை கொடுத்தா போதும். நாங்க மேல வந்தோம்னா நாங்க சிபார்சை தான் வந்தோம். ஏன் மே உழைப்புனால, திறமையினால, ஆஹ் ஒரு ஒரு ஆர்வத்தினால வரக்கூடாதா? இந்த சகோதரர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு, அதே போல சினிமா ஆசையில ஒருத்தங்க வந்து அயராத உழைப்பால மேல வரக்கூடாதா? ஏன் அவங்க திறமையை தாண்டி யாரோ ஒருத்தன் முன்னுக்கு கொண்டு வந்தான். அது அப்பாவோ இல்ல கணவனோ இல்ல கள்ள காதலனோ அவங்கள வச்சுதான் ஒரு பெண் மேல வந்தா அப்படிங்கிற என்ன மனப்பான்மை அது? இன்னைக்கு நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன், நான் போனதும் எனக்கு வந்து அதுக்கு கமெண்ட் என்ன வரும்னு தெரியும். அவங்களா பேசுறாங்க, யாரோ சாவி கொடுத்து பேசுறாங்க. அது என்ன, நாங்க பூட்டு போட்டே இருக்கணும், அந்த பூட்டை திறக்கிறதுக்கு ஒருத்தர் சாவி கொண்டு வந்து வரணும், அந்த சாவி வந்து ஒரு ஆண் கையில இருக்கணும். ஏன் ஏன் இருபத்தோராம் நூற்றாண்டுல இது நமக்கு தேவையா? இந்திரா காந்தியும் ஜெயலலிதாவும் இருந்த இடத்துல அதுக்கப்புறம் அவங்க வந்து யாரையுமே முகமே பார்க்கல, எல்லாரும் குனிஞ்சே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அப்படிதான், வேற வழி இல்லை. ஒரு பெண்ணுனா உன்ன தாயா பார்க்கணும், இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டா வேற ஒரு நடிகர் சொன்ன மாதிரி ஒண்ணு கும்பிடுவீங்க, இல்லைன்னா கூப்பிடுவீங்க, நடுவுல எதுவுமே கிடையாது. இப்படி இருந்தா எப்படிங்க வந்து பகுத்தறிவு வரும்? இதை தான் நான் பகுத்தறிவா நினைக்கிறேன். பெண்களுக்கு சுதந்திரம் தேவையில்லை, பெண்களுக்கு சமத்துவம் தேவையில்லை, பெண்களுக்கு சம உரிமை கூட தேவையில்லை, பெண்களுக்கு குறைந்தபட்ச மரியாதையை தாருங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சமுதாயத்தில் உண்டு பண்ணும். இன்னைக்கு ரெண்டு பொண்டாட்டிய வச்சுட்டு அவன் அவன் பயங்கர கெத்தா நடந்து போறான் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் அவன் இல்லை, அதுக்கு காரணம் அவனை விட்டு போகாம இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பெண்கள். அவங்களுக்கு விட்டு போக முடியாது அப்படிங்கிற காரணமா இருக்கலாம், இல்ல சமுதாயம் என்ன சொல்லுங்கிற பயமா இருக்கலாம். பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரமும் சமுதாயத்தில் அவர்கள் இச்சைப்படி நடக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச மரியாதையும் இருந்தா போதும். If they can have their choice. ஐயா இன்னைக்கு குழந்தை பெத்துக்கிறதுக்கும் சுதந்திரம் இல்லை, என்ன குழந்தை பெத்துக்கலாங்கிறதுக்கும் சுதந்திரம் இல்லை, குழந்தை வேண்டாம் சொல்றதுக்கும் சுதந்திரம் இல்லை. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? தமிழகத்துல அபார்ஷன் பில் கிடைக்குது, ஆனா கருத்தடை மாத்திரை பேண்டு தெரியுமா? இது என்ன லாஜிக்? என்ன லாஜிக்? ஏன் அப்ப இல்ல கருத்தடை மாத்திரை இருந்தா அது வந்து அதான் எமர்ஜென்சி பில்னு சொல்லுவாங்க. ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா அடுத்த நாள் ஐயோ நான் ஐயோ தப்பு பாதுகாப்பற்ற முறையில எதையா பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி பில், ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம் சாரி மன்னிச்சுக்குங்க அப்படின்னு நம்ம கேட்கறது இல்லையா, அந்த மாதிரி அது பேண்டு தமிழ்நாட்டில். எனக்கு அந்த லாஜிக்கே புரியல, ஏன் எதுக்காக அது அப்படி இல்லை? அதை வந்து எல்லாரும் வந்து தவறா பயன்படுத்துறாங்க. அப்ப எப்படி குழந்தைய பெத்துட்டா அந்த தவறு சரியா போயிடுமா? குழந்தைய பெத்து குப்பை தொட்டியில போட்டுட்டா அந்த தவறு சரியா போயிருமா? இல்ல ஒழுக்கமே எய்ட்ஸ் வந்தாதான் நீங்க வந்து காண்டம் விழிப்புணர்ச்சி நடத்துவீங்களா? இந்த மாதிரி இது ஒரு பெண்ணுடைய சுய விருப்பம் அப்படிங்கிறது எந்தெந்த இடத்துல எல்லாம் கொல்லப்படுது பாருங்க. பொள்ளாச்சியில ஏறக்குறைய இருநூறு பெண்கள் வந்து சின்னாபின்னப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த இருநூறு பெண்கள் எப்படி வந்துச்சு? முதல்ல முதல்ல ஏமாந்த பொண்ணு வெளியே வந்து சொல்லல. முதல்ல ஏமாந்த பொண்ணு வெளியே வந்து ஐயோ இவங்கெல்லாம் அயோக்கிய பசங்க, இந்த மாதிரி என்ன வந்து ஏமாத்திட்டாங்க, நீங்க எல்லாரும் விழிப்புணர்வோட இருங்கன்னு சொல்லலை. ஏன் சொல்லல? ஏன்னா அவ சுய விருப்பத்தோட போயிட்டா. யாரோ ஏமாத்தி கடத்தி கொண்டு போய் கற்பழிச்சா மட்டும்தான் வெளியே சொல்ல முடியும். அது கூட சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி சொன்னாலே இங்க த நம்ம சமுதாயத்துல நீ என்ன உடை போட்டிருந்த, நீ என்ன சைகை செஞ்ச, நீ எத்தனை மணிக்கு வெளியே போன, ஆஹ் நீ சரக்கு அடிச்சிருந்தியா, இப்படி பெண்ணையே வந்து தவறு சொல்றக்கூடிய ஒரு சமுதாயத்துல இருக்கும். என்ன ஒருத்தன் அசால்ட் பண்ணிட்டான், யாராவது ஒரு ஆண் வெளியே போய் என்ன அடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா உடனே ஆஹ் அடிச்சிட்டானா, நீ என்ன சொன்ன யாராவது கேட்பாங்களா? ஆனா பெண் என்ன ஒருத்தன் தாக்கிட்டான்னு சொன்னா அதுக்கு நீ என்ன உடை போட்டிருந்த, ஆமா ஆமா இதெல்லாம் வரும். நேத்து குஷ்பு ஒருத்தங்களா அடிச்சிட்டாங்க. உடனே பின்ன சினிமாவில எத்தனை தரம் பார்த்திருப்பான், அவனுக்கு வந்து இது வந்து ஒரு இதுதானே, எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்திருப்பான். இப்ப மட்டும் பெரிய உத்தமி மாதிரி அடிக்கிற ஏயா? என்ன என்னங்க நடக்குது நாட்டுல? சுய விருப்பத்துக்கும் ஒரு அத்துமீறலுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு நாட்டிலயா நாம இருக்கோம். அந்த பகுத்தறிவு முதல்ல சொல்லுவோம், அதுதான் பகுத்தறிவு. ஒரு பெண்ணுடைய விருப்பத்தை மதிக்காத ஒரு விஷயத்துலதான் நம்ம பகுத்தறிவு பாதுகாவலர்கள் முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்படி அவங்க இப்ப இன்னைக்கு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற யாரும் அதை எப்படி சொல்லுவாங்க? அப்படியெல்லாம் பகுத்தறிவெல்லாம் பேசியிருந்தாதான் இன்னைக்கு அடுத்த வாரிசுகள் பிறந்தே இருக்க மாட்டாங்களே. சினிமாவில ஒருத்தங்க நடிக்கிறாங்க, அதனால நான் போய் அவங்கள தொடலாம் அப்படிங்கிறது என்ன ஒரு புரிதல்? அவங்க ஒரு உண்மையான ஒரு பெண் அப்படிங்கிறதே அவங்க மற மறைந்து போயிடுதே. அந்த அளவுக்கு சினிமாவில கொடுத்த அல்வா மணக்கும் அப்படின்னு நினைக்கிற ரசிகர்களை நான் இன்னைக்கும் வந்து என்னுடைய சமூக வலைதளங்கள்ல சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மரியாதையை, அந்த பகுத்தறிவை, எது நிழல் எது நிஜம், எது விருப்பம் எது அத்துமீறல், எது கலவி எது கலகம், எது தாக்குதல் எது தரம் அப்படிங்கிறத பகுத்தறிஞ்சு தெரிஞ்சா அதுவே வந்து பெண்கள் சுதந்திரத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு துவக்க புள்ளியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது கிடைச்சா போதுங்க. நாளைக்கு இந்த மாதிரி நான் இன்னைக்கு பேசுறேன். ஏன்னா ஏன் என்ன நீங்க புதுமை பெண்ணுன்னு சொல்றீங்க, ஏன் நீங்க என்ன புரட்சி செல்வின்னு கூப்பிடுறீங்க? அஃப்கோர்ஸ் தமிழகத்துல புரட்சி அப்படின்னு அடைமொழி வச்சு கூப்பிட்டாலே அடுத்தது எங்க போகுமோ அப்படிங்கிற அடுத்த பயமும் நமக்கு வருது. ஆனா ஏன் நீங்க அதெல்லாம் சொல்றீங்க? ஏன்னா நான் இப்ப சொல்லிட்டேன், போட்டு பட்டவர்த்தனமா உங்க எதிரே இதையெல்லாம் போட்டு நான் உடைச்சிட்டேன். இந்த மாதிரி பேசினாலே உடனே இதையெல்லாம் பேசுறா, வெக்கங்கெட்டு பேசுறா அப்படிங்கிற பேரும் எனக்கு வரும். ஏன் உண்மைய பேச வெக்கப்படுவது தானா பகுத்தறிவு? கடவுளெல்லாம் மறுக்க வேணாங்க, கடவுளெல்லாம் மறுக்க வேணாம், இருந்துட்டு போகுது. கடவுள் தேவை. சிலருக்கு அந்த நாங்க ஏமாந்துக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு நினைக்கிற சமூகத்துல நானும் நினைக்கிறேங்க, எனக்கு கடவுள் தேவை, அவர் இருக்காரு, என்னை எப்படியாவது என் கஷ்டத்துலேருந்து எனக்கு விடிவு கொடுத்துருவாருன்னு நான் ஒரு நம்பிக்கையோட இருந்துட்டு போறேன். அந்த ஒரு அந்த ஒரு ஆன்மீகம் எனக்கு இருந்துட்டு போகுது. அது மூட நம்பிக்கையா இருந்தா இருந்துட்டு போகுது. இதோ நாளன்னைக்கு போய் நான் ஓட்டு போடுறவங்க என்னையும் இந்த தமிழ்நாட்டையும் காப்பாற்றும் தேவதூதர்கள்னு நினைச்சு நாம எல்லாரும் ஓட்டு போட போறோமே, அந்த மூட நம்பிக்கையை விட வாங்க கடவுள் நம்பிக்கை பெரிய மூட நம்பிக்கை.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். அப்படி கடவுள் இல்ல அப்படின்னு எல்லாருமே பகுத்தறிஞ்சு பேசிட்டா அப்புறம் எந்த மதத்தை எதிர்த்து எதிர்ப்பு அரசியல் செய்ய முடியும்? எந்த கடவுளை இல்லைன்னு சொல்லி மதவாத அரசியல் இருக்குன்னு சொல்லி மதவாத அரசியல் செய்ய முடியும்? எந்த கடவுள் இல்லைன்னு சொல்லி எதிர்ப்பு அரசியல் செய்ய முடியும்? ஐயா குறைந்தபட்சம் எந்த சாமி மேல சத்தியம் வாங்கி காசு பட்டுவாடா பண்ணி வாக்கு வாங்க முடியும்? அரசியல் செய்யணும்னா இந்த தமிழகத்துல நீங்க எவ்வளவு நாத்திகம் பேசினாலும் அது எடுபடாது. அரசியல்வாதி இருக்கும் வரை ஜாதி, மதம், கடவுள் நம்பிக்கை, மூட நம்பிக்கை எல்லாமே இருக்கும். அதுக்கு நடுவுல ஏதோ நாம மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த மாற்றத்தை உண்டு பண்ண முடியும். அந்த மாற்றம் நமது பிறப்பிலிருந்து வர வேண்டும், வளர்ப்பில் வர வேண்டும். அந்த மாற்றம் பிறப்பிலிருந்து வர வேண்டும் என்றால் உங்களை பெற்ற அந்த மகராசி பகுத்தறிந்து இருக்க வேண்டும். என்றால் அந்த பெண்ணுக்கு முதலில் சுதந்திரம், மரியாதை, அவளுடைய சுயமரியாதை இதையெல்லாம் கிடைக்க வேண்டும். பகுத்தறிவு, கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் எனக்கு முக்கியமா படலை. சுயமரியாதைன்னு பெரியார் ஒண்ணு சொன்னார் இல்லையா, அந்த சுயமரியாதையை நான் இங்க முன் வச்சு கேட்டுக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் சுயமரியாதைங்கிறது உண்டு. உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்கள் அவங்களுக்கு இல்லைங்கிறதுனால பெண்களை இழிவுபடுத்துவதை, ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் மேடையேறி பேசுவதை போன்ற விஷயங்களை ஆதரிக்காதீர்கள். எந்த அளவுக்கு தைரியமா இன்னைக்கு நான் பேசுறேன்னு கேட்டா உங்க எல்லாரும் எனக்கு ஏற்கனவே தெரியும். எனக்கு as you get older you get bolder. என்ன பெருசா செஞ்சிருவாங்க, பத்து வருஷம் முன்னாடி என்ன பேசணுமோ அதெல்லாம் இன்னைக்கு மறந்து போச்சு அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியுது. அதனால நான் பேசுறேன். ஆனா புதியவர்களுக்கு, என்னை போன்றவர்களுக்கு, உண்மையானவர்களுக்கு, நேர்மையானவர்கள், இது நான் பெண் ஆணுன்னே சொல்லலை, நேர்மை உண்மை பாசாங்க இல்லாம பேசுறவங்க பல பேர் இன்னைக்கு அப்படி பேச பயந்துகிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல்லையே கூட மிக மிக திறமைசாலிகள், ரொம்ப ரொம்ப சிறப்பான மக்கள் சேவை புரியக்கூடியவர்கள் இந்த தேர்தலில் பங்கே எடுத்துக்கல பங்கே எடுத்துக்கல. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அவங்க கிட்ட வந்து காந்திய வழியில போகக்கூடிய இல்லை, காந்தி அவங்க பக்கத்துல இல்லை. இந்த காந்திய நாட்டுல பணம் இல்லைன்னா பின்புலம் இப்படி பல விஷயங்களுக்கு நடுவுல உண்மையை மட்டும் நம்பி நாலு பேர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பத்திரிகை உலகத்துல பெரிய ஆதரவை தரணும். இந்த முடிவில்லா புன்னகை படத்துக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க. நன்றி, வணக்கம்.
நீ மாசுனா நான் டபுள் மாஸ். நெருப்பை கூட தொடலாம், ஆனா கருப்பை தொடக்கூடாது. நீ மாசா, நீ இப்பதான் மாஸ்.
நெருப்பை கூட தொடலாம், ஆனால் கருப்பை தொடக்கூடாது.